அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் ரெசிபி karunaikilangu masiyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செட்டிநாட்டில் ரொம்ப ஃபேமஸான ரெசிபி இது. சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் இப்படி எது கூட சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்கும். எங்கேயாவது வெளியூருக்கு டூர் போனோன்னா இது செஞ்சு எடுத்துகிட்டு போனால் ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல மீடியம் சைஸில் நாலு கருணைக்கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டு குக்கரில் ஒரு மூணு நாலு சவுண்டு விட்டு நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கணும். வெந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி ஈஸியாக தோல் உரிக்க வரும். அதை தோலை உரித்து வச்சுக்குவோம். உரித்து அந்த கருணைக்கிழங்கை மசிச்சுக்குவோம். ஒரு மேஷர் வச்சோ இல்லை டம்ளரோட அடிப்பாகம், கனமான கரண்டி எதை வச்சு வேணாலும் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சிடணும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கணும். இப்போ அந்த புளியை கரைச்சிட்டு வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுறணும். காரம் வந்து உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இதை அப்படியே வச்சுட்டு தாளிச்சிருவோம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நேரத்துக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி மாதிரி ஆறது வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு தக்காளி. வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிறது வரைக்கும் வதங்கணும். நல்லா வதக்கிடணும். பாருங்கள், இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கருணைக்கிழங்கு அதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கலந்துடணும். கலந்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு இது இப்படியே ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகணும்.
மூடி வச்சுருவோம். அடிப்பிடிச்சிடாம மட்டும் அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சிடணும் அடுப்பு. ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சாந்து திக்காயிடுச்சு கருணைக்கிழங்கு. அவ்வளோதான், நம்மளோட masiyal ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாப்பிட சுள்ளுன்னு எந்த சாதத்து கூட சாப்பிட்டாலும் நல்லா மேட்சாக இருக்கும். சூப்பரான இந்த karunai kilangu masiyalஐ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.